நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு சீனில் கார்த்தி ஐஸ்வர்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, என்ன கார்த்தி இப்படி பொட்டாம் பொதுவாக சொன்னால் நான் என்ன நினைக்கிறது, அதுவும் இல்லாமல் நீங்கள் இப்படி மறைக்கிறதெல்லாம் பார்த்தா நடக்கக்கூடாது ஏதோ நடந்த மாதிரில இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படி எதுவும் நடக்கவே இல்லையே, நீங்கள் தான் தேவையில்லாமல் ரொம்ப கற்பனை பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். நான் கடைசியாக சொல்கிறது ஒன்று தான், தீபா கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கார்த்தி கிளம்ப, என்ன இது இவன் பாட்டுக்கு வந்துட்டு அவள் வருவா வருவான்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கான், அவளை அவ்வளோ பெரிய மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டதே நான் தானே, அங்கேருந்து விழுந்தா எலும்பு கூட மிஞ்சாது, இவனடா வருவேன் வேற சொல்லிட்டு போகிறான், பீதியை வேற கிளப்புறானே, இப்போ என் மனசு ஃபுல்லாக அதுதானே ஓடு, ஐயோ பெருமாளே எப்படியாவது தீபா கதையை முடிச்சிரு, அவள் திருப்பி வரவே கூடாது, அப்படி மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்கோ நான் உனக்காக எல்லா வேண்டுதலும் பண்ணுறேன்ப்பா அப்படின்ற மாதிரி இந்த திக்கா ஐஸ்வர்யா வேண்டிகிட்டு இருக்கேன். அடுத்த சைடு கார்த்தி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு தீபா அந்த ரிங்கை பற்றி பேசியிருப்பாங்க, அதில் யோசித்து பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே ஒரு கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு சாமி முன்னாடி வேண்டுற மாதிரி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. சாமி நான் வந்துட்டு உனக்கிட்ட எதையுமே ஆசைப்பட்டு அதிகமாக கேட்டது கிடையாது, எனக்கு எங்கள் அம்மா தீபானா அவ்வளோ விருப்பம், ரெண்டு பேருமே என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானவங்க. ஆனால் இப்போ தீபா எந்த நிலைமையில் இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியவே இல்லை. இன்னொரு திக்கம் என்னடா, எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் ரொம்ப முடியாமல் இருக்காங்க, தீபா வந்தால் தான் எங்கள் அம்மா வந்துட்டு பொழப்பாங்க அப்படின்ற ஒரு நிலைமையில் இருக்கும்போது தீபாவை நான் எங்கேன்னு போய் தேடுறது, அவங்க உங்களை தானே நம்பி இருந்தாங்க, ரெண்டு பேருமே உங்கள் மேலே அவ்வளோ பக்தியாக இருந்தாங்க, அவங்களுக்கே இவ்வளோ சோதனை, நல்லவங்களுக்கே இவ்வளோ சோதனை, அவங்களுக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற, அவங்க ரெண்டு பேருமே என்கிட்ட திருப்பி நல்லபடியாக வந்துடணும், தீபா எங்கே இருந்தாலும் என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரு, நீ என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவேன்ற நம்பிக்கையில் நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதே கோவில் வாசப்படியில் உட்காந்துட்டு கார்த்தி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு ஒரு ட்ராமா குரூப் ஆட்கள் மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. சைடில் மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வேஷத்தில் ஒன்றதான்ப்பா எல்லாரும் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஒரு முருகர் வேஷம் போட்ட ஒரு சின்ன பையன் இருக்கான். சைடில் பார்த்தா கார்த்தி வந்துட்டு சோகமாக உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. அவனோட வேலை எடுத்துட்டு விறுவிறுன்னு கார்த்தி பக்கத்தில் வந்துட்டு உட்காடுறான். சார் நீங்கள் யார் சார், உங்கள் பேர் என்னது அப்படின்னு கேட்க, உன் பேர் தான்ப்பா கார்த்தி அப்படின்ற மாதிரி சொன்னது. அப்படியா சார், என்ன சார் இங்கே தனியாக உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னது. சார்லாம் கூப்பிட வேணாம், நீ என்னை கார்த்தினே கூப்பிடு அப்படின்ற மாதிரி சொன்னது. சரி கார்த்தி, எதுக்கு இங்கே தனியாக உட்காந்துட்டு இருக்க, உன்னை பார்த்தா ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் எனக்கு பிடிச்ச பொருள், எனக்கு சொந்தமான பொருள் ஒன்று வந்துட்டு காணாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, தொலைச்சிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் அப்படின்றாங்க. சொந்தமான பொருள் பிடிச்ச பொருள்னு சொல்கிற, அதை எப்படி நீ அவ்வளோ கேர்லெஸ்ஸாக விட்ட அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த சின்ன பையன் சாமியே கேட்குற மாதிரி இருந்துச்சு. கார்த்தி வந்துட்டு நான் வந்துட்டு விடலை, என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, சரி கவலைப்படாத கண்டிப்பாக அது உங்ககிட்ட வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி இங்கே சீன் கட் பண்ணி வரும் அப்படின்ற நேரத்தில் இன்னொருத்திக்க வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. ஜீப்பில் வந்துட்டு ஒரு பெண் கைதியை வந்துட்டு கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து ரெண்டு போலீஸ் இறங்குறாங்க. யோ போயா, நம்ம பிளானுக்கு ஏற்ற மாதிரி இடம் இருக்கான்னு போய் விசாரிச்சுட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவனும் போய் விசாரிச்சுட்டு வரேன். சார் விசாரிச்சிட்டேன், இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தள்ளி போனால் ஒரு மலை இருக்கான், இன்னைக்கு காலையில் கூட அந்த மலையிலேருந்து 2 லேடி விழுந்து இறந்து போனாங்களாம், இந்த இது ஓகே சார் இடம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சூப்பர்யா, இப்போ உள்ளே இருக்கானே அவனை வந்துட்டு இவ தான் சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளை என்கவுண்டரில் போட்டு தள்ளிட்டு நம்ம மேலே இடத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த திக்கம் அந்த பெண் கைதியை காமிச்சிட்டு இருக்காங்க. சார் சார் அப்படின்னு பக்கத்தில் ஒரு போலீஸ் இருப்பார் இல்லையா, அவர் வந்துட்டு உசுப்பாய் என்னம்மா அப்படின்ற மாதிரி கேட்க, உங்களை நான் சுட்ட மாதிரி வந்துட்டு சுட்டுட்டு பழியை வந்துட்டு என் மேலே போட்டு என்னை என்கவுண்டரில் போட்டு தள்ள போகிறாங்களா, அவங்க பேசிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உண்மையா அப்படின்னு கேட்க, ஆமாம் சார் அவங்க பேசினதை நான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவர் விறுவிறுன்னு நெஞ்சு வந்து சார் என்னை நீங்கள் சுட்டு தள்ளிட்டு அந்த பழியை அந்த பிள்ளை மேலே போட்டு அவளை என்கவுண்டரில் போட போகிறீங்களா சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, யோ உனக்கு யாரையும் அதெல்லாம் சொன்னது அப்படின்ற மாதிரி கேட்க, நான் தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேருந்து ஒரு பொண்ணு இறங்க பார்த்தா அது நம்ம தீபா மாதிரியே உருவத்தில் இருக்காங்க கீதா. ஏய் உன்னோட அலும்பல் தாங்க முடியல, எதுக்கு தேவையில்லாம இவங்கிட்ட பொய் சொல்லி வச்ச அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எங்கே சார் பொய் சொன்னேன், கேட்டது தானே சொன்னேன். சரி சரி அதெல்லாம் விடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது சார், ஏதாவது ஒரு இடத்துல போய் வந்துட்டு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அப்போ தான் வந்துட்டு என்னால் நிம்மதியாக சாக முடியும். எப்படியும் என்ன நீங்கள் என்கவுண்டரில் போட்டு தள்ளுறதுன்னு முடிவெடுத்துட்டீங்க, நான் வந்துட்டு பசியில் மட்டும் செத்தேன்னு வைங்க, அப்புறமேட்டு நான் பேயா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊனு மூணு வேற பையன் கேட்டேன், அம்மா சார் இவ கேட்குறத வாங்கி கொடுத்துருவா சார், இவ பண்ணுற அக்க போகிற இப்பயே தாங்க முடியல, இதில் பேயா வேற வந்துட்டானா ஐயோ முடியாது சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் ஏன் உனக்கு பேய்னா அவ்வளோ பயமா அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் கேட்க, ஆமாம் சார் அப்படின்ற மாதிரி கூட இருக்கவன் சொல்ல, சரி சரி வா உனக்கெல்லாம் அவ்வளோ எகத்தால போயிடுச்சுன்னா எங்களை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே கீதாவை வண்டியில் ஏற்றி ஒரு ஹோட்டலுக்கு தான் கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்துட்டு கார்த்தியும் முருகரும் பேசிகிட்டு இருந்தாங்களே அந்த சின்ன பையனும் சைடில் திரும்பி பார்த்தா உங்கள் வீட்டு ஆளுங்கெல்லாம் காணா போயிட்டாங்க. ஏ இங்கே பாரு உங்கள் வீட்டில் யாரையுமே காணோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை விடுங்க சார் ஒன்றும் கவலை கிடையாது, இத்தனை நாள் இந்த குட்டி யானையில நான் போய்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு உங்கள் காரில் போகிறேன், நீங்கள் என்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா உங்கள் வீடு எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, தெரியும் தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே சரின்னு சொல்லிட்டு வேலை எடுத்துகிட்டு அவங்க வந்துட்டு காரில் கிளம்புறாங்க. கார்த்தி இந்த கார் நல்லா இருக்குல்ல, நான் காரில் போனதே கிடையாது, காரில் போகணுன்ற ஆசை நிறைவேறிச்சு, அது மட்டும் கிடையாது நான் பெரியவனாக வளர்ந்து இதே மாதிரி கார்லாம் வாங்கி ஓட்டுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ பெரியவனாக வளர்ந்தேன்னு வச்சுக்கோ இதை விடவே பெரிய பெரிய கார்லாம் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, கார்த்தி ரொம்ப பசிக்குது, போகும்போது ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு போயிடுவோமா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு கூட்டு போய் உட்காந்து சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்காரு கார்த்தி. அதே ஹோட்டலுக்கு வெளியில தான் அந்த கீதான்ற கைதி, அதாவது தீபா மாதிரி இருக்காங்களே அவங்களே கூப்பிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. ஏ போய் ஒரு பார்சல் வாங்கிட்டு வாடா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ சார் என்ன பார்சல்னு சொல்கிறீங்க, பார்சல்லாம் சாப்பிட்டா நம்மளோட வயிறு நிறையாது, அவங்க இத்தனோடு சாம்பாரி இத்தனோடு சட்னின்னு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அதனால உள்ளே போய் சாப்பிட்லாம் சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் சாக போகிறேன் கடைசி ஆசையை கூட நிறைவேற்ற மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னது, ஏ கூட்டு போயா அப்படின்ற மாதிரி சொல்ல, விலங்க அவுத்து விடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த கையில் இருக்க விலங்க மட்டும் அவுத்து விடுறாங்க. கார்த்தியும் அந்த சின்ன பையனும் அதே ஹோட்டலில் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்கள கிராஸ் பண்ணி தான் வந்துட்டு கீதா போய் உட்காடுறாங்க. ஆனால் கார்த்தி வந்துட்டு பார்க்கவே இல்லை. அப்போது மெனு கார்டில் இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் வந்துட்டு கீதா ஆர்டர் போட்டு விட்டுற அவங்களும் வந்துட்டு சப்ளையர் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அப்போது இந்த பக்கம் வந்துட்டு அந்த சின்ன பையன் முருகன் இருக்கல அவன் பார்த்துறான், கார்த்தி அங்கே பாரு அந்த லேடி கையில் ஏதோ விலங்கு சங்கிலி மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு திரும்பி பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்துட்டு கீதா உட்காந்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.